இலங்கையை அடுத்த வவுனியா பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபருக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணுக்கும் திருமணம் நடந்துள்ளது. திருமணம் முடிந்த பிறகு அந்த வாலிபர் சில வாரங்கள் தான் தன் மனைவியுடன் வீட்டில் வசித்து வந்துள்ளார். பின்னர் வேலை செய்வதற்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார் அந்த கணவன். கணவன் வெளிநாட்டிற்கு சென்ற பிறகு தனிமையில் இருந்த அந்த பெண்ணுக்கு ஒரு கார் டிரைவர் மீது காதல் வந்துள்ளது. இதனை அடுத்து கணவனுக்கு தெரியாமல் டிரைவருடன் அந்த பெண் 7 மாதமாக குடும்பம் நடத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் மனைவியின் இந்த செயல் கணவனுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அந்த கணவன் தன் மனைவியை வெளிநாட்டிற்கு வரவழைக்கும் முயற்சியை எடுத்துள்ளார். ஆனால் அவர் கணவனிடம் செல்ல மறுத்துள்ளதாக தெரிகிறது. இதனை அடுத்து கணவனின் பெற்றோர் அந்த பெண் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.